ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. spiritualjothidamtv நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் சிவஞானி, கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது. சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன், தொழில்காரகன், 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆணி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையாக ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயுள், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி நேயர்கள், அதாவது காலபுருஷனுக்கு 7ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் கொண்ட துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப இலகிய மனங்க. எதையுமே நம்ம எடுத்து செய்யும் பொழுது சிறப்பாக செய்யக்கூடியவங்க. ஏன்னா சனி பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தானங்க. உங்கள் ராசியில் சித்திரை, விசாகம் மற்றும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அது நல்ல நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அப்போ இந்த நட்சத்திரம் சுவாதிங்கிற ராகு நட்சத்திரமும் உங்களுடைய ராசி கட்டத்தில் தான் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வேற வக்ரகதிங்கிறது பின்னோக்கி நகர்றார் அப்படிங்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு என்ன தொழில், ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளம் அனைத்தையுமே கொஞ்சம் பின்னகர்வுக்கு வரும் பொழுது 5ஆம் பாவத்தில் வந்து அப்புறமும் மீண்டும் மகரத்துடைய அமைப்பில் அந்த மகர ராசியில் என்னென்ன உங்களுக்கு 5ஆம் பாவத்துக்கான சிறப்புகள் உண்டோ அதை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைகள் கவனமாக படிக்கணும், சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அப்புறமும் பின்னோக்கி வரார். அப்போ குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கணும். குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் எடுக்கும்போது பல மடங்கு உங்களுக்கு அது விருத்தியை கொடுக்கும், நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்குவீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பும், ராகு பகவான் உங்களுக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, கேது பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடும் வைத்துதான் இந்த வக்ரகதி காலகட்டத்தில் 4.5 மாசங்க கிட்டத்தட்ட ஜூன் 29ஆம் தேதி பெயரக்கூடிய சனி பகவான் மெதுவாக நகர்ந்து வரார். நவம்பர் வரம் வந்து பிரவேசிக்கிறார். அப்போ 5ஆம் பாவத்துக்கான அமைப்பை பார்ப்போம். அப்போ பெரியவங்க உடல்நிலை ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்க சொல்லி, பெரியவங்க அப்படிங்கன்னா வயசானவங்களுக்கு பாதிப்புகள் உண்டு.
அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம் துலாம் ராசி நேயர்கள். அடுத்தது கல்வி. குழந்தைங்க வந்து தாமதமாக படிக்கும். அதற்கு நீங்கள் நல்லா கொஞ்சம் பூஸ்டப் கொடுத்து உற்சாகமாக கொஞ்சம் கூட இருந்து நீங்கள் சொல்லி கொடுக்கறது அம்மா, அது அம்மாக்கெல்லாம் நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கணும் துலா ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு. அடுத்த விஷயம், கணவன் மனைவி அப்படின்னா ஒற்றுமை நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நாள் நீங்கள் குலதெய்வ வழிபாடு எடுத்து போயிட்டு வாங்க. தொழில் சார்ந்த விஷயம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஊதியம் எந்த அளவுக்கு உழைப்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா துலாமே வந்து ஒரு 4-5 தொழில் செய்வீங்க, 2-3 விஷயங்கள் கலந்து செய்யக்கூடிய அமைப்பு, வருமானத்தை ரெட்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரனோட இடம், கணவனோ மனைவியோ நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்க. அதில் எந்த இடர்பாடுகளும் இல்லை, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கிறதும் உங்களுடைய சாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் எப்படி அப்படின்னா, தொழில்காரகன் 5ஆம் இடத்துல வந்து மெதுவாக இறங்கி வரும்போது தொழிலில் சின்ன சின்ன தடை தாமதம் வரும். அதை வந்து கவனமாக நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுடைய புத்தி கூர்மையால் உங்களுடைய விஷயத்தை, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆழ்ந்து டெப்த்தாக யோசிக்கும் போது அதில் பிரச்சனை வருங்க. அதே மேலோட்டமாக சரி இந்த காலகட்டமாக இப்படியே நம்ம எடுத்துக்கிட்டு போவோம், இந்த அமைப்பிலேயே நம்ம பிஸ்னஸை நடத்துவோம், அல்லது வேலைக்கு போகிறோம், அந்த வேலைக்கு போகிறோம் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு இருந்துக்குங்க, பிரச்சனையே இல்லை. புதிய முயற்சிகள் கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏன்னா புதிய முயற்சிகள் முதலீடு அதிகமாக போடும்போது குரு பகவானுடைய நிலைப்பாடு சுமாராக இருக்குது, சின்ன விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக போயிடும். ஏன்னா மற்ற கிரகங்களும் சப்போர்ட்டை வச்சு தான் நம்ம உங்களுடைய ராசி கட்டத்தை எதை பார்க்குது எதை பார்க்கல, என்ன சனி பகவான் உங்களை வக்கரகதியிலேருந்து கொடுக்க போகிறார் இந்த காலகட்டத்தில் 4.5 மாதம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவுங்க. அப்போ இந்த பதிவில் வந்து 4.5 மாதத்தில் என்ன கொடுக்குறார், என்ன செயல்பாடு இருக்கிறார் அப்படின்னா, எந்த எதிர்பார்ப்பில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதில் சின்ன தடுமாற்றங்கள் தடை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இதற்கு வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய அமைப்பு, மோட்டிவேஷன் நீங்கள் கொடுக்கக்கூடிய உழைப்பு இதுதான். ஏன்னா உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் நல்லா உழைக்கணுங்க. உழைப்புக்கு வந்து இனிமே வந்து எந்த ஒரு அச்சமே படக்கூடாது. அந்த உழைப்புக்கான ஊதியம் அருமையாக கிடைக்கும். ஊதியம் வருமா? கண்டிப்பாக வரும். வருமானம் பெருகுமா? நல்லா பெருகுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக சூப்பர். கல்வியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பயணம் கொஞ்சம் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஓட்டப்பந்தயத்தில் இருந்தாலும் சரி, மற்ற நீங்கள் எந்த ஒரு பேட்மிண்டன், ஃபுட்பால் எதில் நீங்கள் கேமில் விளையாண்டு இருக்கக்கூடிய துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய மீடியா மற்றும் அரசு அரசியல் சார்ந்த இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பீரியடுன்னு சொல்லலாம். எந்த முயற்சி எடுத்தாலும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஸ்ட்ராங்காக ஒரு அமைப்பை கொடுப்பார். அழுத்தமாக ஆணித்தரமாக அதை பதிவு பண்ணக்கூடிய, தொடர்ந்து நீண்ட காலம் அதே தொழிலை அதே செயல்பாடுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. துலாம் ராசிக்காரங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, அது லாஸ் ஆயிடுச்சு, இப்போ வேலைக்கு போயிட்டு இருந்தேன் 4 வருஷமாக, மீண்டும் அந்த வேலையை தொடரலாமா அப்படின்னு இந்த மீண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவானுடைய காலகட்டம். ஏன் அப்படின்னா வக்ரகதியில் வந்து அதாவது இழந்த சொத்தை, இழந்த சொத்தும்பாங்க, இழந்த தொழில்பாங்க, அந்த தொழிலை மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இது ஒரு அருமையான பீரியடு. இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பீரியடு உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ராசி பலன் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆகா நம்ம இதை எதிர்பார்த்துட்டு இருந்தோமே, இந்த மேடம் கரெக்டாக சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பூரிப்பு வரும். அப்போ இதை பயன்படுத்திக்கணும். இந்த பீரியடுங்கிறது 4.5 மாதம் தான் உங்களுக்கு. அந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சிறப்பாக இருக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. குழந்தைங்களுக்கு போய் சுப நிகழ்ச்சிகளுக்கு எடுக்கிறது, ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, இது மாதிரி வீண் விரயமாக இருந்தாலும் அது நல்ல விஷயத்துக்கு தானே எடுக்கிறோம். ஸோ இதுவும் நல்ல காலம் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். அதே போல் நான் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தேங்க, அந்த தொழிலே எனக்கு கிடைக்கல, இந்த இடத்துக்கு இந்த வேலைக்கு தான் நான் பெங்களூரில் போய் அந்த ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, அந்த கம்பெனி எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க, கிடைக்கலாமா கிடைக்காதா கேளுங்க. கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருச்சு, கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் எந்த இடத்துக்கு என்ன ஜாப் கிடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதை கொடுக்கக்கூடிய காலகட்டம் துளாராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியிலிருந்து சிறப்பான பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருந்து மாத்திரையை கவனமாக எடுத்துக்கணும். ஃபுட் பாய்சன் அப்படிங்கிற வர அமைப்பு உண்டு. ஏன்னா வயிறு சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள் உண்டு. அதனால் ஃபுட்டு மட்டும் கவனமாக நேரத்துக்கு நேரத்தை சாப்பிடணும். தேவையில்லாமல் ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு உடல் தொந்தரவை ஏற்படுத்திக்காதீங்க. மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. எல்லா துறையிலையும் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்னங்க பரிகாரம் துளாராசி நேயர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இதில் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா தாடிக்கொம்பு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அங்கே அப்படின்னா சொர்ண ஆகார்ஷண பைரவர் இருக்கார். அங்கே எந்த இழந்த பொருளையும் சரி, நீங்கள் வருமானத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, கடன் நிவர்த்தியை செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய நிவர்த்தி காலகட்டத்தில் அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை அஷ்டமி திதி அன்னைக்கு பெருமாளை போய் சேவிச்சுட்டு நல்ல 3 வளம் வந்துட்டு சொர்ண ஆகாசன பைரவருக்கு நீங்கள் வில்வம் மற்றும் செவ்வரளி கொடுங்க. செவ்வரளி ரொம்ப சிறப்பு. 2 கனி வச்சு வழிபாடு எடுத்துக்குங்க. கண்டிப்பாக பூசணி, வெண்பூசணியில் 2 நல்லா அறுத்து அதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட்டுவாங்க. இது அஷ்டமி தேதி அன்னைக்கு செய்யுங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமி அல்லது சனிக்கிழமை நீங்கள் செய்யலாம். போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை இந்த 4.5 மாத காலத்தில் ஃபஸ்ட்டே நீங்கள் ஆரம்பிக்க காலத்துலேயே ஜூன்லேயே நீங்கள் போனாலும் சரி, அல்லது ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் நீங்கள் போயிட்டு வழிபாடு எடுங்க. சிறப்பான காலகட்டம். உங்களுடைய மற்ற எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த சனி பகவானுடைய வக்கரம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி பெறக்கூடிய ஸ்தலமாக அது இருக்குது. அருமையாக பயன்படுத்திக்கிங்க.
துளாராசி நேயர்களுக்கு சனி பகவான் நல்ல நீதியையும் நேர்மையும் நியாய திராசாக பேசக்கூடிய உங்களுக்கு சிறப்பான காலகட்டமான பொன்னான காலகட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.